வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிவில் காணப்படவில்லை. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சவரனுக்கு நான்காயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் கடந்த ஒரு வாரத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி ஒன்பதாம், எட்டு கிராம் எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்படுற விலை, பத்து கிராமோட விலை ஆயிரத்து தொண்ணூறு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்துல காணப்படுது. மேற்கொண்டு ஒரு லட்சத்து நான்காயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை நம்ம அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுநூத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இதே வேளை எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம், பத்து கிராம் தொண்ணூத்தி ஆறாயிரத்து அறுபது ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியா ஐம்பத்தி நான்கு ரூபாய் கிராமுக்கும் சவரனுக்கு வந்து நானூற்றி எட் நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் சரிவில் காணப்படுது. கடந்த ஒரு வாரத்தில் வந்து சவரனுக்கு நான்காயிரத்தி நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படல. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போது இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நானூற்றி நாற்பதாக காணப்படுற விலை, பத்து கிராம் எண்பத்தி எட்டாயிரத்து ஐம்பது ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஐம்பது ரூபாயும் கடைசியா எட்டு கிராமுக்கு நானூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கவில்லை. இப்போ எழுபதாயிரத்துல காணப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதிய நேரத்தில் எழுபதாயிரத்துக்கு கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூறுலேருந்து அதிகபட்சமாக அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பங்குச்சந்தை சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தானோட மோதல் போக்கு முடிஞ்ச அப்புறம் டிஃபென்ஸ் செக்டாரோட பங்குகள் வந்து சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. நம்மளுக்கு வந்து போர் சூழல் இருக்கிறப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் செக்டார்ஸோட பங்குகள் வந்து சிறப்பாக ஏற்றங்களை அடைஞ்சது. இந்த ஏற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்காம இப்பயும் அதிகமாக போயிட்டு இருக்கு. குறிப்பாக டிஆர்டிஓவோட பங்குகள் வந்து சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க காரணத்தால் இந்திய பங்குச்சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ரிலையன்ஸ், நிக்கி, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டாடா சர்வீசஸ் போன்ற பங்குகள் வந்து சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. இப்படி பங்குகள் எல்லாமே மீண்டும் ஏற்றம் பெற காரணத்தால தங்கத்தோட விலை மட்டுமில்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் மிக மிக கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் உருவாயிருக்கு. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம பெரிய சரிவுகளை ஒட்டுமொத்தமா எதிர்பார்க்கலாம்.